ஹாய் நண்பா, நம்ம கோழிங்க விடுற முட்டைக்காக இன்குபேட்டர் செய்யலாமா சின்னதாக? இந்த கோழிங்களுக்காக தான்
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இந்த பெட்டியை காமிக்காத, நீ அதை டெலிட் பண்ணு.
புதுசாக இப்போ கோழிங்களுக்காக செட்டு அமைச்சிருக்காங்க நண்பா. இப்போ ஒரு சின்ன இன்குபேட்டர் இருந்தால் நல்லாயிருக்கும் நம்மளோட பண்ணைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நானும் அன்புராஜ் ஒரு சின்ன இன்குபேட்டர் செஞ்சு தந்துடலான்னு சொல்லிட்டு மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம ஏரியாவில் இருக்கிற லோக்கல் கடையிலே வாங்கிட்டோம் எல்லா பொருளும். நம்மளோட அன்புராஜ் களத்தில் இறங்கிட்டார். எல்லா தர்மங்களையும் அளவெடுத்து கரெக்டாக பாக்ஸுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். அட கரெக்டாக பொருந்திடுச்சு நண்பா. இப்போ டபுள் டேப் வச்சு ஓட்டிடலாமா?
நீ என்கிட்ட எடுப்புல வீடியோ எடுக்காம தானே இருந்த, இப்போ எப்படி வீடியோல வருது?
இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்கன்னா ஒயர் டேப் அடித்து ப்ளக் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
மூஞ்சி காமிக்காம
நம்மளோட அன்புராஜ் மூஞ்ச காட்டாத மாதிரியே மூஞ்ச காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கான்ப்பா.
மூஞ்சி கொஞ்சம் காட்ட.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த சின்ன பெட்டியில் தான் செய்யலான்னு பார்த்தோம். அது ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பெரிய பெட்டி செஞ்சோம் நண்பா. அப்புறம் வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் இன்குபேட்டருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டான் நம்ம.
ஃபேன் சாமியோ நான் போடுறேன், நான் ரெட் பண்ணுற மாதிரி பண்ணுறேன்.
அப்புறம் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிருந்த ஃபேனை உள்ளே வச்சாச்சு. டேய், அது டம்ளர்ரா.
அண்ணா பாத்தியா
ஏய் ஹாய் நண்பா, ஒழுங்கா வீடியோ போடு.
இன்குபேட்டருக்கு முக்கியமே லைட்டு தானே, அதை சைடில் ஃபிட் பண்ணியாச்சு.
ஹாய் நண்பா, இந்த மாதிரி நீங்களும் செய்யாதீங்க. இந்த அண்ணன் இப்பதான் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கு.
வீடியோ பண்ணணும் தானே பேசிக்கோ.
போய் நீ மட்டும் தனியா வாங்கிட்டு வாம்மா.
எப்படியோ லைட்டுக்கு சைட்லேயே ஒரு ஃபேனை ஃபிட் பண்ணிட்டோம் நம்ம. ஏன் இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கோன்னா அப்போ தான் வெளிச்சமும் ஹீட்டும் பரவலாக பரவும் தான். அதே மாதிரி லைட்டுக்கு முன்னாடி ஃபிட் பண்ணால் தான் இந்த ஹீட்டை வந்து முன்னாடி தள்ளும்.
திருவண்ணம்
எடு மேட்டுக்குட்டி செட்டா வந்து அதுலயும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. செம்மையா வியூ போகும் தெரியுமா? ஏன்டா அன்பே?
என்னன்னே தெரில, நமக்கு வியூஸும் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் ஏற மாட்டேங்கிறாங்க நண்பா. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்குக்காக டேப் போட்டு ஒட்டுறோம்.
நானே மூக்கு நோண்டிட்டேன்.
மூட் பண்ணுன்றதெல்லாம் சொல்றாங்களா? பொறுமையா குத்துறா.
சென்சார் வாங்குறப்ப கொஞ்சம் நடுப்பெட்டி வரைக்கும் வர மாதிரி ஒயர் லென்த்தாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுறதா இருந்தால்
ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதையும் காட்டலாம்.
ஃபேன் போட்டா
ஓகே, அண்ணா சரி வேலையில் பதட்டமாயிட்டாப்புல. ஒரே செஞ்சு செஞ்சு தலைமுடி எல்லாம் இது கிளியராக வர மாட்டேங்குது, இருந்தாலும் வருது.
இப்போ தான் நண்பா முக்கியமான வேலையை ஆரம்பிக்குது. நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அடாப்டரை ஃபேனுக்கும் சென்சாருக்கும் இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம் நண்பா. அடாப்டர் ஒயர் எடுத்துகிட்டு வந்துடலாமா?
எப்படி உன்னை பார்த்தா மட்டும் வடக்க மாதிரியே இருக்கு. ம்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்கள். அவ்வளோதான் நண்பா, எல்லா ஒயர் கனெக்ஷனும் கொடுத்தாச்சு.
ஒட்டியாச்சு.
இப்போ இதில் எப்படி நாங்கள் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக இதுக்கு 2 பிளக் வரும் நண்பா. ஒன்று வந்து குண்டு பல்புக்கு, இன்னொன்று ஃபேனுக்கும் சென்சாருக்கும். எப்படி ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன் நண்பா. இப்போ இதெல்லாம் சென்சாரை ஒட்டிடலாமா?
முட்டு
ஒட்டுறதுக்கு நாங்கள் டபுள் டேப் யூஸ் பண்ணியிருக்கோம்.
முட்டு
ஒட்டுனா
சென்சார் போர்டில் வந்து 4 ஒயர் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும் நண்பா. ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து குண்டு பல்புக்கு வர லைனை வந்து கொடுக்கணும். அப்புறம் அவுட்புட் குண்டு பல்புக்கு போகிற லைனை செகண்டில் கொடுக்கணும்.
சுவிட்சு போய் போட்டுற ரெண்டு சுவிட்சும்
ப்ளஸ்ஸாக மைனஸான்னு கேட்பீங்க, ஏதோ ஒன்று கொடுத்தா போதும். ஃபேனோட பிளாக் ஒயரும் அடாப்டரோட பிளாக் ஒயரும் மைனஸில் கொடுத்துருங்க. அப்புறம் ஃபேனோட ரெட் ஒயரும் அடாப்டரோட ரெட் ஒயரும் ப்ளஸில் கொடுத்தா போதும் நண்பா. அவ்வளோதான் நண்பா, இன்குபேட்டர் சூப்பராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்மளும் இன்குபேட்டரோட டெம்பரேச்சர் வந்து நார்மலாக 37.5 இருக்கணும் நண்பா. அதாவது 37.5 டெம்பரேச்சருக்கு மேலே போகாமையும் கீழே போகாமையும் நம்ம செட் பண்ணப்போ மொதல் பட்டன் அழுத்தினோடனே கூலிங்காக ஹீட்டான்னு கேட்கும். நம்ம ஹீட்டுக்கு மாற்றிடணும். திருப்பி மொதல் பட்டன் அழுத்தினா P1க்கு வந்துடும். P1 வந்தோடனே 0.3க்கு வைக்கணும் நம்ம. வச்சதுக்கப்புறம் திருப்பி மொதல் பட்டன் அழுத்தணும், P2க்கு வந்துடும். P2க்கு வந்தோடனே 38க்கு வைக்கணும். இது மேக்ஸிமம் டெம்பரேச்சர் நண்பா. அடுத்து P3க்கு வந்தோடனே P3யில் வந்து நம்மளுக்கு மினிமம் டெம்பரேச்சர் வச்சா போதும், அது 35 வைக்கணும். மீண்டும் மொதல் பட்டன் அழுத்தினோடனே P4க்கு வரும், அது வந்து 0.0 இருந்தால் போதும். அடுத்து திருப்பி ஒரு பட்டன் அழுத்தோம்னா P5க்கு வரும், அது 0 இருந்தால் போதும். மீண்டும் மொதல் பட்டன் அழுத்தோம்னா P6 வரும் நண்பா. இதில் கரெக்டாக நம்ம 37.5 டெம்பரேச்சர் வச்சா போதும் நண்பா.
கோழி குஞ்சுல
அப்புறம் மணல் கொண்டு வந்து நல்லா பரப்பி விட்டாச்சு.
தண்ணி தண்ணி.
தண்ணியும் ஒரு சின்ன கப்பில் வச்சாச்சு.
தள்ளி தள்ளி வைக்க சொன்னாங்க முட்டைய.
இப்படி வச்சிருந்தா நமக்கு ஒரு அடையாளம்.
அவளுக்கு தெரியல வீடியோ, ஆனால் கரெக்டாக
ஒரு சைடு ப்ளஸ்ஸும் இன்னொரு சைடு மைனஸும் போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் திருப்பி விடணும்ல, அதுக்காக. என்ன பண்ணுறீங்க?
பார்த்துருக்கோங்க தலைவர்.
ஏய் உள்ள என்னமோ ஆடுதுப்பா. இதோ தெரியுதா உனக்கு காட்டுறது? நான் போய் சொல்ல வீடியோக்காக உண்மையாக அதுவாக பார்த்தோம். கரு கலர் ஆடுதா?
கரு ஆடுதா?
ம். அதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் ஓட்டையாச்சு நண்பா. அதனால ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணிட்டேங்க அப்படின்னு போட போகிறேன்.
இந்தா இதுல இது பண்ணு.
பாப்பா ஜபா வேற தீவிரமாக வந்துட்டேன் கோழி குஞ்சு.
சிறப்பாக இன்குபேட்டர் ரெடி பண்ணியாச்சு. 21 நாள் கழித்து பார்க்கலாமா குஞ்சு பிடிச்சிச்சானே.